Aanmeegathil Nee Naan. உங்களுக்கு கோட்டீஸ்வர யோகம் வேணுமா? அப்போனா இந்த கோயிலுக்கு போங்க. ஏன்னா இது சுக்கிர பகவானின் பலம் பெற்ற ஸ்தலம். இங்கே தான் முதல் முதல்ல அட்சய திதி தோணுச்சு. நீங்கள் இந்த அட்சய திதிக்கு மிஸ் பண்ணிட்டீங்கனாக்கோ அடுத்த அட்சய திதிக்கு கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போங்க. அரசன் கோவில் 6 விரல் சுந்தர Mahalakshmi தாயாரை வழிபடுறதுக்காக இந்த கோவிலுக்கு நாங்கள் கிண்டியிலேருந்து Chengalpattu க்கு ட்ரெயினில் வந்து அங்கேருந்து ஆட்டோவில் வந்து இந்த கோவிலுக்கு வந்தோம். இது அரசன் கோவில்ன்ற இடத்துல இந்த கோவில் இருக்குது. ஊருக்குள்ளே தான் இருக்குது. இதுக்கு டைமுக்கு தான் பஸ்ஸு. இது வந்து சுக்கிர பகவான் மட்டும் இல்லை, Kubera உடைய அருள் பெற்றது. 6 விரல் கொண்ட சுந்தர Mahalakshmi தாயார் வந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த கோவில் வந்து 6500 ஆண்டுகள் பழமையானது. ஆனால் தஞ்சை பெரிய கோயில் கூட 1000 வருடங்கள் தான் தஞ்சை பெரிய கோயில் பழமையானது. இது 6500 ஆண்டுகள் பழமையானது. இது வந்து சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. இங்கே வந்து கமல வரதராஜ பெருமாள் வந்து குடிக்கொண்டுள்ளார் இந்த கோவிலில். இவருக்கு வந்து வலது பக்கமாக சுந்தர Mahalakshmi தாயாரும் இடது பக்கம் ஆண்டாள் சந்நிதியும் இருக்குது. கோவிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே ஃபஸ்ட்டு கருடாழ்வார் சந்நிதி இருக்குது. இங்கே வந்து திருமண தடை இருந்ததுன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் 6 to 7 நம்ம வந்து சுந்தர Mahalakshmi தாயாருக்கு அபிஷேகம் பண்ணி வர தீர்த்தம் வர இடத்துல அந்த கோமுகி கிட்ட வந்து மஞ்சளும் குங்குமமும் வைக்கிறாங்க.
அந்த வேண்டுதல் இருக்கிற கல்யாணம் ஆகாத பெண்கள்.
அப்படி வைக்கும்போது இதை வச்சுக்கிட்டே 9 வாரம் வந்து 9 வாரம் 11 வாரம் வந்தோம்னா இந்த கோவிலில் வந்து அவங்களுக்கு கல்யாண யோகம் கிட்டும். அதனால் ஆனால் வெள்ளிக்கிழமைக்கு சுக்கிர ஓரையில் தான் காலையில் வந்து 6 to 7 தான் சுக்கிர ஓரையில் வைக்கணும் இந்த மஞ்சள் குங்குமத்தை. அப்புறம் வந்து இந்த கோவிலில் வந்து நம்மளுக்கு ஏதாவது பிரார்த்தனை இருந்துச்சுன்னா, வேறு வேண்டுதல்கள் இருந்ததுன்னா நம்மளே, ஆனால் அவங்கவுங்களே வாங்கிட்டு வராங்க, வீட்டிலேருந்தே கொண்டு வந்துடுறாங்க. நாங்கள் வந்து அங்கேயே பச்சரிசியும் வெல்லமும் வாங்கி தேங்காய் வாங்கி உடச்சி விளக்கேற்றணும். ஆனால் உங்களுக்கு தேவைன்னா வீட்டில் இருந்தே வாழை இலை, பச்சரிசி, அப்புறம் வச்சு வெலையெல்லாம் கொண்டு வந்து தேங்காய் கொண்டு வந்து அங்கே நீங்கள் விளக்கேற்றலாம் மஞ்சள் குங்குமம் வச்சு. நிறைய பேர் ஆனால் வீட்டில் இருந்து தான் கொண்டு வந்தாங்க. இந்த கோயில் வந்து 6500 ஆண்டுகள் பழமையானதுனாலும் சுத்தமாக தூய்மையாக வச்சுருக்காங்க. வெயில் காலத்துக்கு வந்தால் குடிக்கிறதுக்கு ப்யூரிஃபையும் அங்கேயே வச்சுருக்காங்க. அதனால் நம்ம வந்து அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். கோவிலை வந்து அர்ச்சகர் வந்து எங்களை வந்து 27 சுற்றுக்கள் சுற்ற சொன்னாங்க. நாங்கள் 27 சுற்றுக்கள் இந்த கோவிலை சுற்றி வந்தோம். சுந்தர Mahalakshmi தாயார் வந்து 6 விரல் தான் அந்த அம்மாவுக்கு சிறப்பம்சமே. அதை வந்து அர்ச்சகரே நம்மளுக்கு அர்ச்சனை தீபாராதனை காட்டும்போது 6 விரலை பாருங்க பாருங்கன்னு சொல்லி காட்டுறார் நல்லா. அதனால் நம்ம நல்லா அம்பாலை வந்து சுந்தர Mahalakshmi தாயாரை வந்து தரிசிக்கலாம். அதுக்கெல்லாம் பார்க்குறதுக்கு கண் கோடி வேண்டும். சிவனுக்கு பிரம்மஹஸ்தி தோஷம் இருந்தபோது இந்த பெருமாள் தான் இந்த ஸ்தலத்தில் தான் பிரம்மஹஸ்தி தோஷத்தை போக்குனார். இந்த கோவிலில் நாங்கள் 27 சுற்று சுற்றிக்கிட்டு வந்த பிறகு பிரசாதம் கொடுத்தாங்க. சாப்பிட்டு இருந்து புறப்பட்டோம். இதை மாதிரி சிறப்பு வாய்ந்த கோவில்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.